Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இயல் 1 உள்ள பயிற்சி 1.3. இந்த பயிற்சி 1.3 உள்ள ஃபஸ்ட்டு பயிற்சி கணக்கு 1 தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். F is equal to கணம் x, y such that x, y belongs to N மற்றும் y is equal to 2x ஆனது n மீதான ஓர் உறவு என்க. மதிப்பகம், துணை மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்க. இந்த உறவு சார்பாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரியா? இது வந்து ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க, உறவு கொடுத்துருக்காங்க, எஃப்ங்கிற உறவு. ஸோ அதில் வந்து மதிப்பகம், துணை மதிப்பகம், வீச்சகம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த உறவு வந்து சார்பாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடிய அந்த எஃப்ங்கிற உறவை எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ் வேல்யூ ஒய் வேல்யூ எழுதணும். எக்ஸ் வேல்யூ ஒய் வேல்யூ வந்து எதில் இருக்குது? இயல் எண்களில் இருக்குது. என்னென்னா இயல் எண்கள், இயல் எண்களில் இருக்குது. ஸோ அப்போ இயல் எண்கள்னால் 1லேருந்து தொடங்கக்கூடியது. சரியா? ஸோ இப்போ x is equal to 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஸ் வந்து போயிட்டே இருக்கும் எக்ஸெட்ரா. சரியா? அடுத்து ஒய் is equal to, ஒய்யும் வந்து இயல் எண்கள், அதனால் y is equal to 1, 2, 3, 4, 5 அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஸ் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து கொடுத்துக்கூடிய அந்த சமன்பாடு எடுத்து எழுதிக்கோங்க. Y is equal to 2x. இதில் வந்து எக்ஸ் வேல்யூஸ் போட்டு அதுக்குள்ளே ஒய் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி இந்த வரிசை ஜோடிகளை வந்து நம்ம ஒவ்வொன்றா ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு எண்ணுக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ கண்டுபிடிப்போமா? நீங்களும் சேர்ந்து இது கூட கண்டுபிடிங்க. ஃபஸ்ட்டு வந்து x is equal to 1 போட்டுக்கோங்க. சரியா? X is equal 1 போட்டோன்னா ஒய் வேல்யூ என்ன? Y is equal to 2 into x வந்து 1 போடணும். அப்போ ஈரொன்று 2. சரியா? அப்போது எக்ஸ் வேல்யூ வந்து 1, ஒய் வேல்யூ வந்து 2. இப்போ 1, 2 அப்படின்னு சொல்லிட்டு போடணும். அடுத்து எக்ஸ் is equal 2 போட்டுக்கோங்க. எக்ஸ் ஈக்குவல் 2 போட்டிங்கன்னா y is equal to 2 into x இருக்கிற இடத்துல 2 போட்டுக்கோங்க. சரியா? 2 2 4. அப்போ எக்ஸ் வேல்யூ வந்து 2, ஒய் வேல்யூ வந்து 4. இப்போ 2, 4 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அடுத்து வந்து எக்ஸ் is equal to 3னா, X is equal to 3னா Y is equal to என்ன? 2 இன்ட்டு 3 2 3 6. அப்போ எக்ஸ் வேல்யூ வந்து 3, ஒய் வேல்யூ வந்து 6. அப்போ 3, 6 அப்படின்னு சொல்லிட்டு போடணும். சரியா? அடுத்து x is equal to 4, 4 போட்டிங்கன்னா ஒய் is equal to என்ன கிடைக்கும்? 2 இன்ட்டு 4. எக்ஸ் இருக்கிற இடத்துல 4 போட்டுக்கோங்க.
அப்போது ஈன்னா அங்கே 8 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ எக்ஸ் வேல்யூ வந்து 4, ஒய் வேல்யூ வந்து 8. அப்போ அந்த ஜோடி என்ன 4, 8 அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். ஸோ அடுத்து x is equal to 5 போட்டுக்கோங்க. x equal to 5 போட்டிங்கன்னா y is equal to 2 into x இருக்கிற இடத்துல 5 போட்டுக்கோங்க. 2 into 5, 2 into 5 ஈரஞ்சு 10 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? அப்போ x is equal to 5, y is equal to 10. அப்போ 5, 10 அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோடி எழுதுவோம். இப்படியே அந்த 5 வரைக்கும் கண்டுபிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமும் நிறைய நம்பர்ஸ் இருக்குது. நம்ம வந்து இப்போ 5 வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டு அதுக்குள்ளே இந்த கொடுத்துருக்கக்கூடிய இந்த எஃப்ங்கிற உறவு வந்து சார்பாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் மதிப்பகம், துணை மதிப்பகம், வீச்சகமும் கண்டுபிடிப்போம். சரியா? ஓகே. இப்போ வந்து கொடுத்துருக்கக்கூடிய அந்த எஃப்ங்கிற உறவு வந்து சார்பாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணணும். இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம் அந்த ஜோடிகளை, வரிசை ஜோடிகளை வச்சு அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணணும். எக்ஸ் ஒய், எக்ஸ் வேல்யூவும் இயல் எண்கள் தான், ஒய் வேல்யூவும் இயல் எண்கள் தான். இதில் கொடுத்துருக்கோம்ல, இதை வந்து அம்புக்குறி படம் வரைகிறதுக்காக நம்ம இதில் வந்து ட்ரா எழுதணும் இதில். சரியா? கொடுத்துருக்கதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. எக்ஸ் வந்து 1 2 3 4 5 6 அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஒய் வேல்யூவும் 1 2 3 4 இயல் எண்கள், அதனால 1 2 3 4 5 6. இது எதுக்கு 10 வரைக்கும் நம்ம இங்கே எழுதியிருக்கோம்னா நமக்கு இங்கே 10 வரைக்கும் இந்த வரிசை ஜோடியில் கிடச்சிருக்கு. ஸோ அதை மார்க் பண்ணுறதுக்காக இதில் 10 வரைக்கும் எழுதியிருக்கோம். சரியா? அப்படியே போயிட்டே இருக்குங்க நம்பர்ஸ். ஸோ இப்போ மார்க் பண்ணுமா? 1, 2, 1லேருந்து 2க்கு ட்ரா பண்ணுங்கள். எக்ஸ் வேல்யூ வந்து 1, ஒய் வேல்யூ வந்து 2. ஆரோ டயக்ராம் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து 2, 4, அப்புறம் 2லேருந்து 4க்கு ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து 3, 6, 3லேருந்து 6க்கு ட்ரா பண்ணிக்கோங்க. 4, 8, 4லேருந்து 8க்கு ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து 5, 10, 5லேருந்து 10க்கு ட்ரா பண்ணுங்கள். சரியா? இதான் வந்து என்னென்னா அம்புக்குறி படம். இப்போ அம்புக்குறி படம் ட்ரா பண்ணிட்டோம். இதை வச்சு எஃப்ங்கிற உறவு வந்து சார்பாகுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? சார்பு ஒரு உறவு வந்து சார்பாகுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்? இந்த எக்ஸ் இருக்குல்ல, அந்த எக்ஸில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒய்யில் வந்து ஒரே ஒரு நிழலுரு இருக்கணும். சரியா? எக்ஸில் உள்ள வெவ்வேறு உறுப்புக்கும் ஒய்யில் வெவ்வேறு நிழல் உரு இருந்துச்சுன்னா அந்த உறவு வந்து சார்பாகும். இங்கே பாருங்கள், இந்த எக்ஸில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்குமே தனித்தனியாக ஒய்யில் வந்து தனித்தனியாக நிழலுரு வந்து இருக்குது. சரியா? அப்போ எஃப் என்ற உறவு சார்பாகும். அப்போ அந்த ஆன்சர் எப்படி எடுத்து எழுதிக்கணும்? எஃப் என்ற உறவு சார்பாகும், ஏனெனில் எக்ஸின் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரே ஒரு நிழலுரு ஒய்யில் உள்ளது. அதனால் எஃப் என்ற உறவு சார்பாகும். சரியா? இப்போ உறவு சார்பாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து வந்து என்ன கண்டுபிடிக்கணும்? மதிப்பகம், துணை மதிப்பகம், வீச்சகம் கண்டுபிடிக்கணும். மதிப்பகம்னா மதிப்பகம் எதில் இருக்கும்?
கொடுத்துருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு கணத்தில் இருக்கும். சரியா? துணை மதிப்பகம் எதில் இருக்குன்னா கொடுத்துருக்கக்கூடிய செகண்ட் கணத்தில் இருக்கும். ஸோ அப்போ மதிப்பகம் வந்து இந்த சைடில் உள்ளது எழுதணும். 1 கணம் 1, 2, 3, 4, 5. ஸோ அப்படி வந்து போயிட்டே இருக்கும் நம்பர்ஸ். அடுத்து துணை மதிப்பகம், துணை மதிப்பகமும் இயல் எண்கள் தான். அப்போ 1, 2, 3, 4, 5 அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். இது வந்து எக்ஸ் வேல்யூ, இது வந்து ஒய் வேல்யூ. அடுத்து வீச்சகம் கண்டுபிடிப்போமா? வீச்சகம்னா என்னென்னா இந்த துணை மதிப்பகத்தில் உள்ள எந்தெந்த உறுப்புகள்லாம் இந்த மதிப்பகத்தில் உள்ள உறுப்புகளோடு தொடர்பில் இருக்குதோ அந்த எண்கள்லாம் வீச்சகத்தில் எடுத்து எழுதுவோம். அதாவது துணை மதிப்பகத்தில் உள்ள எந்தெந்த எண்களுக்கெல்லாம் 300 இருக்குதோ அந்தந்த எண்களெல்லாம் வீச்சகம் அப்படின்னு சொல்லிட்டு வீச்சகத்தில் உள்ள கணத்தில் எடுத்து எழுதுவோம். இப்போ பாருங்கள், வீச்சகம் is equal to 2க்கு வந்து 300 1 இருக்குது, அப்போ 2. அப்புறம் 4, 4க்கு வந்து 300 வந்து 2 இருக்குது, அதனால் 4. அடுத்து 6, 6க்கு வந்து 300 இருக்குது, அதனால் 6 எழுதணும். அடுத்து 8க்கு வந்து 300 இருக்குது, அதனால் 8 எழுதணும். அடுத்து 10க்கு வந்து 300 இருக்குது, அதனால் 10 எடுத்து எழுதணும். அப்போது 2, 4, 6, 8, 10 அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீச்சகத்தில் உள்ள கணத்தில் வந்து எழுதணும். ஓகே, இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இப்படி வந்து ஃபைனலாக ஆன்சரை வந்து ஸ்டார் போட்டு 1 by 1 நீட்டாக எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு 1 வந்து முடியுது. Thank you.